நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். நான் கடந்த 25 ஆண்டுகளாக தர்மத்தில் இருக்கிறேன். முதல் நாளிலிருந்தே அம்மா பகவான் என் குடும்பத்தை ஆசீர்வதித்து எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து வருகிறார். அம்மா பகவான் என் மகளுக்கு நல்ல கல்வியையும் சிறந்த வேலையையும் அருளியுள்ளார். ஆரம்ப காலத்தில் என் மகள் சென்னையில் பணி புரிந்து கொண்டிருந்தாள். அதே சமயம் அவள் கணவர் இங்கிலாந்தில் இருந்தார். ஆனால் அதிசயமாக நமது தர்மாவின் முதல் ஹோமத்தில் கலந்து கொண்ட பிறகு ஸ்ரீ பரம்ஜோதி அவளை ஆசீர்வதித்தார். அவளது நிறுவனம் இங்கிலாந்தில் ஒரு திட்டத்தை வழங்கியதால் அவள் தனது கணவருடன் மகிழ்ச்சியுடன் சேர்ந்து இங்கிலாந்தில் வாழ முடிந்தது. அன்றிலிருந்து மகிழ்ச்சியாக வேலை செய்து வரும் அவள் தற்போது அங்கு 2 ஆடம்பரமான வீடுகளை வாங்கும் பாக்கியம் பெற்றுள்ளாள். ஒரு நட்சத்திர குழந்தையும் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளார்கள். குழந்தை பள்ளி படிப்பிலும் மற்ற படிப்புகளும் சிறந்து விளங்குகிறான். எங்களுக்கு டெல்லி மற்றும் பெங்களூரில் சொத்துக்கள் உள்ளன. அவை முன்பு குறைந்த விலையில் வாங்கப்பட்டன. ஆனால் இப்போது அதை நினைத்து பார்க்க முடியாத விலைக்கு அவை உயர்ந்துள்ளன. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் ஐஸ்வர்ய விருத்தியையும் சிறந்த ஆரோக்கியத்தையும் அருளியுள்ளார்கள். எங்கள் வாழ்க்கையில் இந்த அற்புதமான ஆசீர்வாதங்கள் மற்றும் அருளுக்காக பிரியமான ரீ அம்மா பகவானுக்கு நன்றி சொல்ல என்னிடம் வார்த்தைகள் இல்லை. எனது குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஸ்ரீ அம்மா பகவானின் அருளை தங்கள் வாழ்வில் அனுபவித்து வருகின்றனர். எமது ஆரோக்கிய ஐஸ்வர்ய ரக்ஷண கவச்ச பிரதாதா ரீ அம்மா பகவானுக்கு கோடி கோடி நன்றிகள். பாத பிரணாமங்கள் அம்மா பகவான். எப்பொழுதும் உமது போர் பாதங்களில். சுபா விஜயன் ஜி, திருவனந்தபுரம்.